மாற்று மத சகோதரர் வீட்டுல வந்து நம்மளுடைய பண்டிகை, அவங்களுடைய பண்டிகை தினத்துல வந்து நமக்கு வந்து அன்பளிப்பா நம்மளை கூப்பிடுறாங்க. அவங்களோட பண்டிகை தினத்துல நம்ம விருந்துக்கு அழைக்கிறாங்க. அப்படி இல்லை, அந்த விருந்தை வந்து என்ன பண்றாங்க, நம்மளுடைய வீட்டுக்கு அனுப்புறாங்க அப்படின்னா அந்த உணவை சாப்பிடலாமா?
பிற மதத்தை சார்ந்தவர்கள் அவங்களுடைய பண்டிகையின் பொழுது நம்மளை விருந்துக்கு அளிக்கிறாங்க. அந்த விருந்துகளில் போய் கலந்து கொள்ளலாமா? அது இல்லாமல் அவங்க உணவு பண்டங்களை நமக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க, அந்த உணவுகளை நம்ம சாப்பிடலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. இந்த உணவுகளை பொறுத்த வரைக்கும் அதில் ஹலால் ஹராம் என்ற நிலையை மார்க்கம் நமக்கு சொல்லுது. அனுமதிக்கப்பட்ட உண்ணத்தகுந்த உணவு, தடுக்கப்பட்ட உண்ணத்தகாத உணவு என்று மார்க்கம் இரண்டாக பிரிக்கிறது. இந்த இந்த உணவுகளை எல்லாம் நீங்கள் சாப்பிடலாம், இந்த இந்த உணவுகளை எல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி மார்க்கம் நமக்கு இரண்டாக பிரித்து சொல்கிறது. அதுல தடுக்கப்பட்ட உணவுகள், நம்ம சாப்பிடக்கூடாத ஹராமான உணவுகள் அப்படிங்கிறது இருக்கு. அது அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இன்னமா ஹர்ரம அலைக்கும் மைத்தத்த வத்தம வலஹ்மல் ஹின்சீர் வமா உஹில்ல லிகைரில்லாஹ் பிஹி. தானாக செத்தது, இரத்தம், பன்றியின் இறைச்சி, அல்லாஹ் அல்லாதோருக்காக பூஜிக்கப்பட்டவை ஆகிய இந்த உணவுகள் உண்ணுவதற்கு தடுக்கப்பட்டது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்போ இந்த வசனத்தை அடிப்படையாக கொண்டு செத்தவைகள் சாப்பிடுவது ஹராம் அப்படிங்கிறோம், இரத்தத்தை சாப்பிட்றது ஹராம் அப்படிங்கிறோம், அதே மாதிரி பன்றி இறைச்சி அது ஹராம்ங்கிறோம், அது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி பூஜிக்கப்பட்ட உணவாக இருக்கும்னா அல்லாஹ் அல்லாதவர்களின் மற்றவர்களின் பெயர்களை கொண்டு பூஜிக்கப்பட்ட உணவாக இருக்கும் அப்படின்னு சொன்னா அதுவும் மார்க் அடிப்படையில் என்னது, தடுக்கப்பட்டது தான், அது உண்ணக்கூடாத ஒரு உணவினுடைய பட்டியலில் தான் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு வர்றோம். அந்த வகையில் பிற மதத்தவர்கள் அவர்கள் தரக்கூடிய உணவுகள் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களின் பெயர்களை கொண்டு பூஜை செய்யப்பட்ட உணவாக இருக்கும்னு சொன்னா அந்த உணவுகளை நாம் அறவே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள சட்டம். அப்ப நமக்கு அவங்க பண்டிகையின் பொழுதோ அல்லது மற்ற சந்தர்ப்பங்களிலோ ஒரு உணவை கொண்டு வந்து தர்றாங்கன்னா அந்த உணவு பூஜிக்கப்பட்ட உணவாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நம்ம சாப்பிடக்கூடாது. அது இல்லாமல் அவங்க தனியாக ஒரு பேக்கரியில் அல்லது ஏதாவது கடையில் அல்லது தனியாக செஞ்சு நம்ம வந்து தர்றாங்கன்னு சொன்னால் அது அன்பளிப்புங்கிற பேரில் வாங்கி சாப்பிட்றதுல என்ன இல்லை, பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இப்போ இதில் என்ன நவீன காலத்தில் இப்போ நாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திக்கக்கூடிய இன்னொரு குழப்பம் என்ன அப்படின்னா, சிலர் சொல்கிறாங்க வமா உஹில்ல பிஹி லி கைரில்லாஹ் என்று சொல்லக்கூடிய வசனம் அது எல்லா உணவுகளையும் குறிக்காது, அது அறுக்கப்படக்கூடிய உயிர் பிராணிகளை மட்டும்தான் குறிக்கும். அதனால பூஜிக்கப்பட்ட உணவாக இருந்தாலும் ஒரு லட்டோ ஒரு சோறோ அல்லது ஒரு மிக்ஸ் எதுவோ அது இறைச்சி அல்லாத உயிர் பிராணி அல்லாத மற்ற உணவுகளாக இருந்துச்சுன்னா அதை சாப்பிட்றதுல தப்பு இல்லை, அது வந்து தடுக்கப்பட்டதுல வராது. இங்க சொல்லப்பட்டிருக்கிற உஹில்ல அப்படிங்கிறது வந்து பூஜிக்கப்பட்டதுங்கிற அர்த்தம் கொடுக்கறதை விட அல்லாஹ்வுடைய பெயர் அல்லாத மற்றவர்களின் பெயர் சொல்லி அறுக்கப்படக்கூடியது அப்படிங்கிற அர்த்தம் கொடுத்து இது உயிருள்ள பிராணிகளை அறுத்து சாப்பிடுவதில் தான் இது அடங்கும். அதாவது ஒரு பிராணி அறுத்து சாப்பிட்றோம், அந்த பிராணி அல்லாத மற்றவர்களின் பெயர் சொல்லி அறுக்கப்பட்ட பிராணியா இருந்துச்சுன்னா அதை சாப்பிடக்கூடாதுங்கிறது தான் இந்த வசனத்துக்கு அர்த்தமே ஒழிய மற்ற மற்ற பொருட்கள், தாவரங்கள், மற்ற உணவு, அரிசி, தானியம், லட்டு, ஜிலேபி இதெல்லாம் வச்சு தரக்கூடிய உணவுகளை சாப்பிடக்கூடாதுங்கிறது இதை பொருந்தாது அப்படின்னு இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா சிலர் குழப்பத்தை ஏற்படுத்த முனைகிறாங்க. அப்படி சிலர் ஃபத்வாவும் கொடுக்குறாங்க. அது சரியா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கணும்ல. இந்த ஒமாவு ஹில்லலி ஹைரில்லாஹ் பிஹிங்கிறது அது உயிருள்ள பிராணிகளை அறுத்து சாப்பிடக்கூடிய இறைச்சி பிராணிக்கு மட்டும்தான் பொருந்துமா அல்லது எல்லா பொருட்களுக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டா எல்லா பொருட்களுக்கும் பொருந்தும் என்கின்ற முடிவுதான் சரியானதாகவும் பேணுதலாகவும் நெருக்கமானதாகவும் இருக்கிறது. எப்படி இங்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறுப்பது என்கின்ற அந்த அம்சத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு அல்லாஹ் தனி வார்த்தையை பயன்படுத்துறான். குர்ஆன்லயே வெவ்வேறு இடங்கள்ல ஒமா துபிக அலன் முஸ்பி, பலிபீடங்களில் அறுக்கப்பட்ட பிராணிகள் உங்களுக்கு உண்பதற்கு தடை என்று அல்லாஹ் சொல்றான். யாராவது ஒரு பலிபீடம்னு ஒன்று வச்சு அதில் அறுக்கிறது புனிதம்னு நினைச்சு அங்க போய் ஒரு பிராணி அறுத்து கொண்டு வர்றாங்கன்னா அது அல்லாஹ்வுடைய பேரே சொல்லப்பட்டிருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்பட்டு அறுக்கப்பட்டிருந்தாலும் ஒரு புனிதம்னு நினைக்கக்கூடிய ஒரு பலிப்பிராணிய ஒரு பலியிடக்கூடிய இடத்தை அவங்களா தீர்மானிச்சுக்கிட்ட இடத்துல போயிட்டு அவங்க அறுத்துட்டு வந்து அதை நமக்கு தர்றாங்கன்னா அது ஹராம், அதை உண்ணக்கூடாதுங்கிறான். அந்த இடத்துல அல்லாஹ் என்ன வார்த்தையை பயன்படுத்துறான்? ஒமா துபிஹ. துபிஹ என்ற வார்த்தைக்கு அறுத்தல் என்று பொருள், அறுத்து பலியிடுதல் அப்படிங்கிறது பொருள். ஆனா ஒமா உஹில்ல என்கின்ற அந்த இடத்துல அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அஹல்ல. உஹில்ல, உஹில்லங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா சத்தமிடுவது அர்த்தம். சத்தமிடக்கூடியதைத்தான் அஹல்ல உஹில்லங்கிற வார்த்தை என்ன செய்யும், குறிக்கும். உஹில்லங்கிற வார்த்தைக்கு நேரடியாக அறுக்குதல் என்ற அர்த்தம் கிடையவே கிடையாது, எந்த அகராதியிலும் கிடையாது. பின்னாடி வந்தவங்க, அதுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவங்க, சரகு சொல்லக்கூடியவங்க, தஃசீர் சொல்லக்கூடியவங்க இந்த உஹில்லவை கொண்டு துபிஹ என்ற அர்த்தம் நாடப்படுது அப்படின்னு சிலர் சொல்லியிருக்கிறாங்க.
அது நாடப்படுதுன்னு இவங்க ஒரு யூகத்தை, இவங்களுடைய புரிதலை தான் சொன்னாங்களே ஒழிய, அகராதியில் அந்த உஹில்லங்கிற வார்த்தைக்கு அறுத்தல் என்ற அர்த்தம் இருக்குதா அப்படின்னு கேட்டா அப்படி ஒரு அர்த்தம் கிடையவே கிடையாது. அப்ப உஹில்லங்கிற வார்த்தைக்கு சத்தம் போடுதல் தான் அர்த்தம். அறுக்கிறோம், பலிபிராணி அறுக்கும்போது பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு நம்ம அறுக்கிறோம்ல, அது மாதிரி அவங்க அறுக்கும்போது ஏ லாத்து உஸ்ஸா அப்படின்னு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இது தப்பு. அப்ப அந்த சத்தம் போட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் தான் கூடாது. அறுக்கிறத மட்டும்தான் குடிக்குமா? அப்படி இல்லை. ஒரு உணவு பண்டத்தை வச்சிருக்கிறோம், இறைவன் பெயரால இந்த உணவுல வந்து நமக்கு என்ன செய்யட்டும், பரக்கத்து ஏற்படட்டும் அப்படின்னு நன்மை நாடி பிரார்த்தனை செய்யணும், அது வேற. லாத்து உஸ்ஸா, உன் அருளை உன் மகிமையை இந்த உணவில் இறக்கு, உன் அபிவிருத்தி இதில் பரவட்டும் என்று சொல்லி அவன் இறைவனா வணங்கக்கூடியவைகளை வந்து அதை பூஜிச்சு லாத்து உஸ்ஸாவின் பேராக இதை காணிக்கை செய்கிறேன், லாத்து உஸ்ஸாவின் பேரால் இதை நான் எதுக்கு இதை சொல்றோம்னா, லாத்து உஸ்ஸாங்கிற கடவுளை வந்து அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கடவுள் என்ற பெயர்ல சிலைகளை வெடிச்சு என்ன செஞ்சாங்க, வணங்கிட்டு இருந்தாங்க. இப்ப இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்படி மனிதர்களாக உருவாக்கி கொண்ட சிலைகளை யாராவது கடவுளாக வணங்குவாங்கன்னா அவங்களுடைய அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் கடவுளாக பார்க்கப்படக்கூடியவர்களின் பெயர்களை சொல்லி பூஜிக்கப்படும் சொன்னா அந்த உணவு ஹராம். சத்தமிடப்பட்டு பூஜிக்கப்படக்கூடிய அந்த உணவு ஹராம். அப்ப நல்லா புரியணும், இந்த உமா உஹில்லங்கிறது அறுக்கக்கூடிய பிராணியை மட்டும்தான் குறிக்கும்னு சிலர் வாதம் வைக்கிறாங்க. அந்த வாதம் தப்பு. ஏனென்றால் உஹில்ல என்ற வார்த்தைக்கு துபிக அறுத்தல் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அறுத்தல் அப்படிங்கிறதுக்கு வேறொரு அர்த்தம் துபிகங்கிற வார்த்தை குர்ஆன்லையும் ஹதீஸ்களையும் பயன்படுத்தப்படுது. இப்ப அறுக்கிறதுக்கு துபிகங்கிற ஒரு வார்த்தை இருக்கும் பொழுது எதுக்கு அல்லாஹ் உஹில்லங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும்? நேரடியாக உமா துபிக நல்லா பயன்படுத்திட்டு போயிருப்பானே. அப்ப இங்க அறுப்பதை மட்டும் குறிக்கக்கூடிய தன்மை இல்லை, அறுக்காத மற்ற உணவுகளையும் குறிக்கும் என்பதற்குத்தான் அல்லாஹ் பரந்த அர்த்தத்தை கொண்ட உஹில்ல என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். இப்ப இந்த வசனத்தின் அடிப்படையில் பூஜிக்கப்பட்ட உணவுகள், அது உயிர் உள்ளது உயிரல்லாது, இறைச்சி இறைச்சி இல்லை அப்படிங்கிறது இல்லை, எந்த உணவா இருந்தாலும் பூஜிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி பூஜிக்கப்பட்ட உணவா இருந்தா சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய நிலைப்பாடு. அதான் மார்க்க அடிப்படையில் ஆதாரங்கள் அடிப்படையில் நமக்கு கிடைக்கப்படக்கூடிய தகவல்களாக இருக்கிறது. இப்ப இதுல சில லாஜிக்கா கேள்வி வைப்பாங்க. என்ன கேள்வி வைப்பாங்கன்னா, இந்த டேம்லாம் திறந்து விடுறாங்க, காவிரி ஆற்றுல டேமை திறந்து விடுறாங்க, குடிநீர் பாசனம் வருது. அதே மாதிரி சில விவசாயிகள் வந்து என்ன செய்யறாங்க, பயிர்களை வந்து விளைச்சல் பண்றாங்க, அரிசி மூட்டைகளை வந்து விளைச்சல் பண்றாங்க. அப்பெல்லாம் அவங்க என்ன செய்யறாங்க, கடவுளை வேண்டிட்டு தானே செய்யறாங்க. இப்போ சோறு மட்டும் சாப்பிடலாமா, தண்ணி மட்டும் குடிக்கலாமா, அது மட்டும் கூடுமீங்க, இது மட்டும் கூடாதுங்க, பெருசா இருந்தா கூடும், சிறுசா இருந்தா கூடாதான், என்னங்க அவங்க வாதம்னு சொல்லி நக்கல் நையாண்டி பண்ற மாதிரி என்ன செய்வாங்க, அதை குறைப்படுத்த பார்ப்பாங்க. முதல் விஷயம் என்னன்னா, அவங்க வந்து பூஜை செய்யலை, பிரார்த்தனை தான் செய்யறாங்க. பூஜை செய்யறதுக்கும் பிரார்த்தனை செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பிரார்த்தனை செய்யறதுன்னா என்ன, இறைவா உன்னுடைய உதவி கொண்டு இதை செய்யறேன், இதனுடைய முடிவு எனக்கு நல்லதாக்கி வை அப்படின்னு பிரார்த்தனை செய்வோம். அது மாதிரி பிற மதத்தில் உள்ளவர்கள் அந்த விவசாயம் செய்யும் போதும் சரி, அல்லது ஒரு வண்டியை ஓட்டும் போதும் சரி, அல்லது ஒரு டேமா இருக்கட்டும், வீடு கட்டும் எதாக இருந்தாலும் அதை அவங்க ஒரு பிரார்த்தனையாக செய்வாங்க அப்படின்னு சொன்னா அது அவங்க நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க செய்கிறாங்கன்னு போயிடும். அது நம்மளை பாதிக்காது. அது நம்மளை என்ன செய்யாது, பாதிக்காது. அவங்க பிரார்த்தனையாக தான் செய்கிறாங்களே ஒழிய இந்த மாதிரி நெல்லை பயிரிடும் பொழுதும் விவசாயம் பண்ணும் பொழுதும் பூஜை செஞ்சுலாம் அவங்க என்ன செய்யலை. சரி, ஒரு பேச்சுக்கு பூஜை செய்யறாங்கன்னு வச்சுக்கோமே, அவங்க பூஜையெல்லாம் செய்யலை, அவங்க நம்பிக்கையின்படி அவங்க பிரார்த்தனை செஞ்சுட்டு தான் போறாங்களே ஒழிய அந்த பூஜை செய்யப்பட்ட உணவு மாதிரி அவங்க அணுகலை. பூஜை செய்யப்பட்ட உணவு எப்படி அணுகுவாங்க? இதுல வந்து அருள் இருக்கு, இந்த சாமியுடைய பரக்கத்து இருக்கு, இது வந்து என்னது பிரசாதம், இதுல ஒரு மகத்துவம் இருக்கு அப்படின்னு அணுகுவாங்க. அப்படி அவங்க விவசாயம் பண்ற விளைபொருட்களை எல்லாம் அப்படித்தான் அவங்க அணுகுறாங்களா? அப்படி அணுகலை. அவங்க பிரார்த்தனை செஞ்சுட்டு என்ன செய்யறாங்க, அவங்க செயல்பாடை செய்யறாங்க. சரி, ஒரு பேச்சுக்கு அவங்க பூஜிக்கிறாங்கன்னே வச்சுக்குவோம். இல்ல இல்ல பூஜை செஞ்சுதான் அதை அவங்க என்ன செய்யறாங்க, விவசாயம் பண்றாங்க, விளைநிலங்களை வந்து இது பண்றாங்க, டேம்ல தண்ணியை திறந்து விடுறாங்க, அது பூஜிக்கப்பட்டதுதான் அப்படின்னு உறுதியானாலும் அது நம்மை பாதிக்குமா அப்படின்னு கேட்டா அது நம்மை பாதிக்காது. என்ன சொல்றீங்க, பூஜிக்கப்பட்ட உணவு சாப்பிடக்கூடாதுங்கிறீங்க, அதே பூஜை செஞ்சு நெல்கள் பயிரிடப்பட்டு நமக்கு வந்தாலும் அதை நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு சொல்றீங்களே, முரண்பாடா தெரியுது. ஆனா முரண்பாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதை நம்மால் தவிர்க்க இயலுமோ அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். எதை நம்மால் தவிர்க்க முடியாத நிலையில் நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்படுவோமோ அப்ப நம்ம மீது குற்றம் இல்லை. அந்த வசனத்தின் தொடர்ச்சியிலே அல்லாஹ் அதை சொல்லிட்டான். அந்த வசனத்தின் தொடர்ச்சியிலேயே இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத்த வத்தம வல்லஹ்மல் ஹின்சிரி வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி ஃபமன் இதுத்துர்ர கைர பாகி வலா ஆதி. யார் வெளியே செல்லாமலும் வரம்பு மீறாமலும் நிர்பந்திக்கப்படுவார்களோ, ஃபமன் இதுத்துர்ற, வேற வழி இல்லை, இதைத்தான் நீ சாப்பிட்டாகணும் என்று யாரேனும் நிர்பந்திக்கப்படுவாங்கன்னா அப்ப ஃபலா இஸ்மாலை, அவர்கள் மீது குற்றம் இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப ரத்தம் சாப்பிட்டாதான் உயிர் வாழ முடியும், உணவே வேற வழி இல்லை, சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. சுத்தி சுத்தி பார்க்குறவங்க இலதலை கூட இல்லை, எல்லாம் விஷச்செடியா இருக்கு, பன்றி தான் இருக்கு, அறுத்து அதை சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும்னா நிர்பந்தம், பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தான் இன்னைக்கு எந்த உணவு பூஜிக்கப்பட்டது பூஜிக்கப்படலன்னு தெரியல, விவசாயம் பண்றவெல்லாம் பூஜை செய்யறேன்னு சொல்றாங்க, சொன்னாலும் அது நம்ம கவனத்துக்கு வரல, கவனத்துக்கு வந்தாலும் வேற ஆப்ஷன் இல்லை, இதைத்தான் உண்டாகணும், வேற வழி இல்லை, நிர்பந்தம் என்ற நிலையில் போயிட்டோம்னா நம்ம வழியே போகல, விரும்பி போகல, நிர்பந்திக்கப்படுறோம் அப்படிங்கிறதுனால ஃபலா இஸ்மாலஹி, நம்ம மீது குற்றம் இல்லை அப்படிங்கிற வசனத்தினால் அல்லாஹ் அந்த தொடர்ச்சியில் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய காரணத்தினால அந்த வசனத்தை அடிப்படையாக கொண்டு அடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய அடுத்த வாசகத்தை அடிப்படையாக கொண்டு அது நமக்கு நிர்பந்தம் ஆயிடும். இப்போ அதை நம்ம சாப்பிட்றத என்ன செய்ய மாட்டோம், குற்றவாளி ஆக மாட்டோம். சரிங்களா? இதை ஒரு பதிலாக சொல்லிக்கிறோம். இப்போ விருந்துக்கு கூப்பிடுறாங்க, உணவுகள்லாம் பூஜிக்கப்பட்ட உணவு இல்லை, நார்மலான உணவு தான், அதை நம்ம வந்தால் வாங்கி சாப்பிடலாமா? நார்மலாக பூஜிக்கப்படாத உணவாக இருந்தால் வாங்கி சாப்பிட்றதுல பிரச்சனை இல்லை அப்படின்ட்டோம். வீட்டுக்கு கூப்பிடுறாங்க, வீட்டுக்கு போய் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டால் பொதுவாக விருந்து என்ற அடிப்படையில் நமக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் அது யார் கூப்பிட்டாலும் சரி போய் சாப்பிட்றதுல பிரச்சனை இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட ஒரு யூத பெண்மணி விருந்துக்கு அழைப்பாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சாப்பிட்டுருக்கிறாங்க. அதில் அவங்க விஷத்தை வச்சு கொல்ல பார்த்தாங்க, அது தனி. சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க, சாப்பிட போயிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி அவங்க விருந்து அழைப்பு ஏற்றிருக்கிறாங்க. இப்போ பிற மதத்தவர்கள் விருந்துக்கு நம்ம கூப்பிட்டாலும் அப்போ நம்ம போய் சாப்பிட்றதுல மதக்கெடுப்பு தப்பு இல்லை. ஆனால் என்ன கவனிக்கணும்னா அந்த சபை எப்படிப்பட்ட சபை அப்படிங்கிறத கவனிக்கணும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு சபையில் நாம் பங்கெடுக்கிறோம்னா அந்த சபை மார்க்கத்திற்கு முரணான சபையா இருந்துடக்கூடாதுங்கிறத அல்லாஹ் வலியுறுத்துறான். எப்படி? இதா சமிஅத்தும் பி ஆயாத்தில்லாஹி யுக்ஃபர் பிஹா வ யுஸ்தஹ்ஸஉ பிஹா ஃபலா தக்ஊது மாஹும். அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்படக்கூடிய, அது புறக்கணிக்கப்படக்கூடிய சபைகளை நீங்கள் கண்டால் ஃபலா தக்ஊது மாஹும், அவர்களோடு நீங்கள் கலந்து விடாதீர்கள், அமர்ந்து விடாதீர்கள். நான் தான் செய்யலையே, நான் சும்மா தானேங்க போயிட்டு வந்தேன், நான் கெஸ்டால போயிட்டு வந்தேன், சும்மா சாப்பிட்றதுக்கு தானே போனேன், நான் சும்மா பார்க்கறதுக்கு தான் போனேன், எப்படி போனாலும் சரி, அந்த சபை இறை மறுப்பை, இறைவனுடைய வசனங்களை புறக்கணிக்கும் வகையில் இருக்கக்கூடிய சபையாக இருக்கும்னா அந்த சபைக்கு நம்ம போயிட்டோம்னா இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், நீங்களும் அவங்கள மாதிரி தான், அந்த பாவத்துல உங்களுக்கு பங்குண்டு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டக்கூடிய காரணத்தினால அந்த சபை மார்க்கத்துக்கு முரண் இல்லாத சபையா இருக்குதா, எந்த பூஜை புனஸ்காரங்கள் இல்லாம, அவங்க மத நம்பிக்கைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இல்லாம, ஜஸ்ட் கேஷுவலா ஏதோ சாப்பாடு ஹோட்டலில் கொண்டு போய் சாப்பிட்டு வர்றோம், அல்லது கேஷுவலா வீட்டில் சாப்பாடு நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம் வாங்க சாப்பிடுவோங்கிற அடிப்படையில் அந்த சாயல்கள், அந்த வழிபாட்டிற்கான அந்த பூஜைக்கான அந்த மார்க்க வரம்புகளை மீறக்கூடிய வகையிலான எந்த சூழ்நிலைகளும் இல்லாத ஒரு சபையாக இருக்கும்னா அந்த சபையில போய் நம்ம கலந்துக்கிட்டு சாப்பிட்றதுல பிரச்சனை இல்லை. அதுக்கு மாற்றமான சபையா இருக்கும்னா அந்த சபையை நாம் என்ன செய்யணும், புறக்கணிக்கத்தான் வேணும். அதன் அடிப்படையில் அவங்க போய் கூப்பிடக்கூடிய சபை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நம்ம முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது இதுக்கான பதிலாக சொல்லுவோம்.